துழாம் ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வேலை இல்லாமல் வேலை கிடைக்காம வேலை இருந்து வேலை இல்லாத போனதுக்கப்புறமா அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப அதிகம்ங்க முதல்ல ஒரு வேலையை நீங்கள் தேடி கஷ்டப்பட்டு படிப்பு முடிச்சதுக்கப்புறமா அப்புறமா தெரியுது வாங்கிட்டீங்க ஒரு சில வருஷங்கள் நல்லா போய்கிட்டே இருந்துச்சு திடீர்னு இந்த இடத்துல வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க என்னடா வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ற ஒரு பயம் ஒரு கவலைகள் உங்களுடைய இருந்து அடுத்த வேலை தேடி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்லேயும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுக்கு இருந்த மதிப்பும் மரியாதையும் மொத்தமாவே போயிடுச்சுங்க ஏன் இன்னைக்கு வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலையை தேடி ஓயாம அழையிறாங்கன்னு தான் சொல்லணும் இவர்கள் ஒரு ஒரு வேலையில நிரந்தமா இருக்க முடியல அப்படியே இருக்கணும்னு நினைச்சாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை வேலையை விட்டு துரத்திடணும் இவர்கள் வேலையில வச்சிக்கூடாதுன்றதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் என்பது ரொம்பவே அறுவக்கத்தக்க ஒரு ஒரு விஷயத்த செய்யவே கூடாதுன்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா ஒரு இந்த வேலை விஷயத்துல என்னைக்குமே செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா அப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்தும் கூட இவருடைய வாழ்க்கையில வேலை கிடைக்க விடாம தடுக்கிறாங்க கிடைச்ச வேலையும் கெடுத்து வர்றதுக்கும் அங்கே ஆட்கள் நிறையவே குறைஞ்சிருக்காங்க இவருடைய மனசுன்றது கொஞ்சம் வித்தியாசமானதுங்க தொலாபாசிக்காரர்களுக்கு விபி நாயவர்கள் நிறைய அன்பு காமிப்பாங்க ஆனா சடார்னு கோவப்படுவாங்க பிடிச்சிருந்துச்சுன்னா அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க முக்கியமா யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க பணத்தை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க பணம்ன்றது நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா செலவு பண்ணலாம்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில தன் முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க உதவி வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி உதவி செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க இந்த தொலாம் ராசிக்காரர்கள் சில விஷயங்கள்ல இவர்கள் கோவப்பட்டு எப்படி சொல்றோம்னா சட்டுன்னு கோவப்பட்டுட்டு அந்த கிளம்பிடுவாங்க இப்படிப்பட்ட சில விஷயங்களையும் செய்வாங்க ஆனா அதிகப்படியாக செய்யக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை நல்ல வழியில செஞ்சு கொடுப்பாங்க முக்கியமா பொய் பேச மாட்டாங்க உண்மையா இருப்பாங்க இதுவே இவருடைய மிகப்பெரிய குணங்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட குணங்கள்ல நாங்க இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சொல்லணும் இதுதான் உண்மை இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் இதுதான் இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்களா உதவி போது என்ன நடக்கும் செல்வத்தை செலவு பண்ணுவாங்க செல்வம் அப்படி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில பணம்ன்றது இல்லாமல் போச்சு அப்படின்னாலே இவர்களுக்கான மரியாதைன்றது இல்லாம போயிடும் வேலை செய்யக்கூடிய இடங்களை செய்வாங்க தரார்க்கும் கோவப்படுவாங்க அந்த இடத்துலையும் இவருடைய வேலை பறி வாய்ப்புகளும் ஏற்படுது இவங்க உண்மையை தான் பேசுவாங்க வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி இல்லை வெளியே இருக்கக்கூடிய இடங்களும் சரி யாராவது பொய் சொல்லி என்ன காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்னா கூட உண்மையை பேசுவாங்க இதனால மாட்டிக்கிறதுனால அவருடைய நட்பும் அந்த மாதிரி சில விஷயங்களும் இவருடைய வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாமல் போகுது அன்பு மற்றவங்க மேல பயங்கரமா காமிப்பாங்க அன்பு காமிக்கிறதுனால இவருடைய வாழ்க்கை நடக்கு இது நாள் வரைக்குமே இந்த தொலாம் பாசிக்கார்கள் மற்றவர்கள் மேல அன்பு காமிச்ச விஷயங்கள்னால மட்டுமே ஏற்பட்ட விஷயம் என்ன தெரியுமாங்க தோல்விகளும் முக்கியமா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க ரொம்ப பயங்கரமா காதலிச்சுடுவாங்க முக்கியமா உயிர் உயிருக்குயிராக காதலிச்சாங்கன்னு கூட சொல்லிக்கலாங்க அப்படிப்பட்ட காதலையை கொச்சப்படுத்திட்டு விட்டுட்டு போன நபர்களை விரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்கள எப்படி சொல்றோம்னா இவங்க உண்மையான அன்பு அவங்க மேல வச்சாங்க உண்மையான பாசம் வச்சாங்க அவங்க இல்லைன்னா இறந்து பேருமையா சித்தை பேருமையன்ற அளவுக்கு காதலை வச்சுட்டாங்க ஆனா கடைசி என்ன ஆச்சு அப்படின்னா இவர்கள் எந்த அளவுக்கு அவருக்கு மேல உண்மையான காதலையும் பச்சா காதலையும் வச்சாங்களோ கடைசியில அந்த அளவுக்கு அவர்கள் இவர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு நல்லா சொல்லணும் இந்த நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றம் மட்டுமே பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா சொல்லணும் துலாம் ராசியுடைய வாழ்க்கையில் என்னைக்கு இந்த காதல்ன்ற ஒரு விஷயம் இல்லாம இருந்து இல்லாம போச்சோ அன்னையிலிருந்து இவர்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்றதுக்கு துடிக்கல சொல்லணும் ஒரு நிராசா நிராசையான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கை அதை வாழவே பிடிக்காம நிராசையால இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதான் வாழும்போதே நிராசையான வாழ்க்கையாக இவர்களுடைய வாழ்க்கைன்றது இதுக்குதான் செய்யுது இருநாள் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்பு கிடைச்சிச்சு ஆனா அந்த கிடைச்ச அன்பு எல்லாமே இவருடைய வாழ்க்கையில பொய்யானதாகவே மாறிடுச்சு இவர்கள் யார்கிட்ட நெருக்கமா பழகினாலும் சரிங்க யாராவது ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப அன்பு வச்சு பயங்கரமா இவன் இவன் இல்லாம நல்லப்பா இவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையும் யாராச்சும் ஒத்துங்க இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது இவருடைய வாழ்க்கையில் அப்படி இருந்தாங்க ஆனா என்னன்னா இவர்கள் சரியான நபர்கள் தேர்ந்தெடுக்காம தப்பான நபர்கள் தேர்ந்தெடுக்கிறதாங்க தான் சொல்லணும் நீ நாள் வரைக்குமே இவர்கள் இது போன்ற விஷயங்களாலேயே இவர்கள் செய்த தப்பு தான் இது வேறு யாரும் செய்யறதில்லை ஆனால் இவர்கள் மற்றவங்களை நம்பிக்கக்கூடாது நம்பிட்டாரில்ல இவர்கள் செஞ்ச தப்பு தான் இவர்களுக்கு இப்போ எமனாக வந்து நிற்கிற மாதிரி தினமும் இவர்களுடைய மனசையும் வாழ்க்கையும் காயப்படுத்துகிறதும் கஷ்டப்படுத்துறதுமாக இருக்குது அது போன்ற துன்பங்கள் இப்படி வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இனிதாங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றங்களையும் வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களையும் பார்க்க போகிறார்கள் இத்தனை நாட்கள் எதெல்லாம் வாழ்க்கையில நடக்கவே கூடாது இப்படிலாம் நடந்துடவே கூடாதுன்னு நினைச்சு வர்த்தப்பட்டாங்களோ இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சு ஆசைப்பட்டாங்களோ அது போன்ற விஷயங்கள் நடக்கப்போகுது சில விஷயங்கள் நடக்காமலும் போக போகும் நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடப்பதோடு எதெல்லாம் வேணாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில தள்ளிட்டும் போக போகும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு இந்த துலாம் ராசி நடக்கிறது சரி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் என்பதை பற்றி தள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பில்லை கணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம படக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கும் வீடியோவை அளவுக்கு பண்ணாம பாருங்க பண்ணாமல் ராசிக்கார நண்பர்களே நீங்கள் இன்னை நாள் வரைக்குமே சரியான வேலை கிடைக்காம கஷ்டப்படுறீங்களே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் உங்களுக்கான வேலை என்பது கிடைக்க போகுது முக்கியமாக நீங்க வேலைக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் எப்போதும் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க நீங்க சரியா பண்ணாலும் கூட தப்புன்னு சொல்லுவாங்க இனி அவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய இடங்களுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க நீங்க கேள்வி கேட்கக்கூடிய இடங்கள் அவர்கள் இருக்க ஆரம்பிப்பார்கள் அதாவது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க உயர்ந்த பதவிக்கு செல்வது மூலயமா இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் சம்பளம் அதாவது பணம் இது போன்ற விஷயங்கள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க இது வரைக்கும் செல்வ கஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப அதிகமா இருந்துச்சுங்க எப்படியாவது இந்த செல்வ கஷ்டத்தை அடைச்சிடலாம்னு நினைப்பீங்க ஆனால் அடைக்க முடியாது என்ன செய்வீங்கன்னா ஒருத்த வாங்கின பணத்தை கொடுக்க முடியன்றதுனால இன்னொருத்தங்கிட்ட வாங்கிட்டு இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க இவங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க முடியுன்றதுனால இன்னொருத்தட்ட வாங்கிவங்க கொடுப்பேன் அப்படியே மாறி மாறி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பணம் பிரச்சனை செல்வ கஷ்டம் என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கு ஆனா முழு சத்தி இந்த எப்படி இன்னைக்கு ஒரு நாள் கஷ்ட செல்வம் கடன் வாங்கிருப்போம் இன்னைக்கு வாங்கியிருப்போம் அப்படின்னா இவங்ககிட்ட இருந்து அவங்க கடன் வேறத்தோடு கொடுத்தோம் ஆனா இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு இன்னிலிருந்து ஒரு மாசத்துக்குள்ள இவங்க கட்டனை கொடுத்துருல்ல அப்படின்றதுனால வீரத்தவங்கிட்ட வாங்கி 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 கொடுத்து கொடுத்து கொடுத்துன்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் பெரும் கடனை வச்சுக்கிட்டு சுத்தி ஒரு நபராக தான் இருக்காங்க ஆனா எப்படியாவது அவங்களுடைய பணத்தை கொடுத்து நினைக்கிறாங்க ஆனா வீட்டிற்கு இருக்கக்கூடிய அவர்களும் சரி இவங்களை சுத்திருக்க நபர்களும் சரி அதை செய்ய விடாம தடுக்கிறாங்க ஏன்னா வேலைக்கு போவாங்க பணத்தை எடுப்பாங்க அங்கே ஏதாச்சும் செலவுகள் ஏற்படும் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க வீட்டு மொத்த பணத்தையும் அப்படி எப்படி சொல்றோம்னா வலிச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அது போலதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மொத்த சம்பளத்தையும் யாராவது ஒருத்தவங்க மொத்தமாவே வழிச்சி எடுத்துறாங்க குடும்பத்தார்கள் எப்படி சொல்றோம்னா இந்த மாதம் இந்த சம் மளிகை சமானுக்கு கொஞ்சம் அதிகமா செலவாகிடுச்சுப்பா இந்த மாதம் அரிசி வாங்கிட்டோம்ப்பா இந்த மாதம் சிலீட்ரு வாங்கிட்டப்பா அந்த மாதம் இது வாங்கிட்டா அப்படின்னு சொல்றதோடு சேர்த்து வச்சுட்டு இந்த மாசத்துல ஒரு ஃபங்க்ஷன் வேண்டிய இருந்துச்சு அதான் ஒரு புது ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க இந்த மாதத்துல இது வேறுபடுச்சு அதனால இது வாங்கினேன் அப்படி இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கும் பணத்தை செலவழிப்பாங்க இந்த துலாம் வீக்கர் கோடி நம்பர்கள் இவர்களுக்கு தெரியும் இவ்வளவு கஷ்டத்துல படுறோம் அப்படின்றதும் குடும்பத்தார்களுக்கும் தெரியும் ஆனா தெரிஞ்சிருந்தும் கூட அதை பத்தி ஒரு ஒருபோதும் யோசிக்காம நீ எப்படியோ கஷ்டப்பட்டு போ எனக்கு தேவை பணம் நீ கொடுத்துட்டே இல்லை மற்ற வேலை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டத்துக்குள்ள சிக்க வைக்கிறாங்க இவருடைய குடும்பத்தார்கள் இவருடைய குடும்பத்தார்களாலேயே வாழ்க்கையில் பெரிய பெரிய அளவிலான துன்பங்களை பற்றிருக்காங்கன்னு நகை சொல்லணும் முக்கியமாக ஒரு சில நேரங்களில் ஒரு சில தேவைகளை பூர்த்தி செஞ்சுருக்காங்க ஒருத்தங்க எப்படி சொல்றதுனா இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா எல்லோருமே பணம் பணம் இருக்க மாட்டாங்க இவருடைய தாய் இருப்பாங்க இல்லை தந்தை இருப்பாரு இல்லை வீட்டில் சகோதர சகோதரிகள் இருப்பாங்க மோஸ்ட்லி கூட பிறந்தவங்களால் மட்டுமே தான் இவர்களுடைய இந்த வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க இவர்கள் தீர்க்கணும் செல்வ பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும்னு நினைச்சாலும் முடியறது கிடையாது மாறி மாறி அவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை இவர்கள் அடைப்பதும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வாங்கின கடனையும் இவர்கள் அடைப்பதுமே எல்லாத்துக்குமான ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுறாங்க இப்படிதான் இருக்க வேண்டிய நிலைமையிலும் இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதற்கு தீர்வே கிடைக்காதான் யோசிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு முழுவதுமான மாற்றங்களையும் சீரப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முக்கியமாக கடன் பிரச்சினை தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய விதமாக அமைய ஆரம்பிக்க போகுது காதல் இந்த காதல்னாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெருசாக கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கீங்க இந்த நாள் வரைக்குமே இவங்க யாரை காதலிச்சாங்களோ அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம் சேர்ந்து இருந்துடலாம்னு ரொம்ப நம்புனாங்க அவங்க இல்லாம வாழ்க்கை இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும் ஆனால் கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க நம்மளை தேடி வருவாங்கன்னு ரொம்ப நாட்களாகவே காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த லாம் அப்படி இருக்கக்கூடிய காத்திருப்புக்கு வெற்றி கிடைக்குமானா கொஞ்சம் கம்மி தாங்க ஆனா நிச்சயமா உங்களுக்கான புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் உங்களுக்கான ஒரு உறவும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும் இதற்கு முன்பு வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனால் இனி இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷம் பெறக்கூடிய வாழ்க்கையாகவே அமையும் இவ்வளவு நாள் எதிர்பார்த்தீங்கள அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நடக்கக்கூடிய காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது பெருசா எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது அப்படி வரக்கூடிய கஷ்டங்களையும் நீங்கள் எளிமையா தீர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க ஆரம்பிச்சுடுவீங்க தைரியமாக இருங்க நிச்சயமா சொல்ல முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம்ராசியுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும் ஆனா ஒரு விஷயத்த நீங்க செய்வதற்கு முன்பு யோசிச்சுக்கோங்க அது என்னன்னா என்னைக்காக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுற்றிருக்கக்கூடிய சில நபர்கள் எப்போதும் உங்களை பயன்படுத்திக் கொள்ள தான் பார்ப்பாங்க நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது தப்பு இல்லை ஆனா ஒருத்தவங்க அவங்கள பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர்களுக்கு போய் உதவி செய்வது எவ்வளோ பெரிய தரும் ஏன்னா நீங்க செய்யக்கூடிய தப்பு என்னன்னா எப்போதுமே எல்லாருக்குமே தேவன தேவையற்ற உதவி அவங்க கேட்க மாதிரி போய் உதவி செய்ய உதவி செய்யணும்னு செய்வீங்க அது உதவி செய்யறது உங்களுக்கு தெரியும் ஆனால் மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய தேவையாக இருக்கும் பயன்படுத்துறதுக்கு அப்புறமா உங்களை குப்பை மாதிரி போட்டு போயிடுவாங்க முக்கியமா என்ன சொல்ல நபர்களா இருக்காங்க உதவி வேணுன்ற வரைக்கும் உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா பேசுவாங்க அன்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க ஏன் தான் இல்லான்ற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க ஆனால் கடைசியில் ஏமாத்திட்டு போயிருவாங்க இப்படிப்பட்ட சில நபர்களும் உங்களை தான் செய்கிறாங்க அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்க சில விஷயங்களை இந்த காலகட்டங்களில் வெளியூர் பயணங்கள் போவத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க முக்கியமாக பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் வெளிநபர்களிடம் ஒரு டீல் வைக்கிறது இந்த போன்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது வியாபாரத்தில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும் ஆனால் முக்கியமா நீங்க எந்த ஒரு செஞ்சாலும் சரி சொந்தமான பணத்தை சேர்த்துட்டு செய்ய கடன் வாங்கி செய்யலாம்னு நினைச்சிங்கன்னா அது உங்களுடைய கவிழ்த்து விட்டுரும் முக்கியமாக அதாவது தண்ணிக்குள்ள மூழ்கி போன கப்பல் மாதிரி நீங்கள் தத்தளிக்க வேண்டிய நிலைமை ஆயிடும் அதனால சில விஷயங்கள் செய்யும் போது யோசிச்சுட்டு செய்வது சிறந்ததாக இருக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு காத்திருங்க இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது நடக்கும் பெரிய மாற்றத்தையும் சந்திப்பீங்க ஒரு சில நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்கள நீங்க நம்புங்க அடுத்தவர்கள் மேல நம்பிக்கை எப்போ வச்சாலும் அது உங்களோட வாழ்க்கையில ஏமாற்றதுதான் கொடுக்கு அத